ஒரு 10 நம்பர் உங்கள் I love you அப்படின்னு சொல்ல போகிறேன். சொல்லி பார்ப்போம் என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். தான் I love யூன்னு சொல்லலாம்னு ஃபோன் போட்டேன்.
கன்றாவி, என்ன நிலைமை இப்படி போயிடுச்சு.
You are calling is temporarily out of service.
இல்லை, அதனால I love யூன்னு சொல்லலாம்னு ஃபோன் போட்டேன்.
என்ன உனக்கு?
இன்னைக்கு என்ன வீடியோனா, இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே, லவர்ஸ் டே, சரியா? நான் ஒரு நிறைய ஒரு ஒரு 10 நம்பர் எங்கள் family and relatives and friends எல்லாத்துலேயும் ஒரு 10 நம்பர் எடுத்து வச்சிருக்கேன். இவங்க எல்லாத்துக்கும் ஃபோன் போட்டு நான் happy Valentine's day and I love you அப்படின்னு சொல்ல போகிறேன். ஃபுல்லாக லேடிஸ் தான், 2-3 பேர் பாய்ஸ் இருக்காங்க. எல்லாம் நம்ம ரிலேஷன் தான். சொல்லி பார்ப்போம் என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அழகனிக்கு ஃபோன் போடுவோம். சிரிப்பாக வருது, யாரும் வையாமல் இருந்தால் சரி. நான் முடிஞ்ச அளவு ஸ்பீக்கர் போட்டு தான் பேச போகிறேன்.
You have called is speaking to someone else. You can wait or call.
Hello.
Hello, என்ன பண்ணுறீங்க?
இல்லையா? வானதியா?
ஆமாம் ஆமாம்,
என் ஃப்ரெண்டு வீட்டை பஞ்சாயத்து தீர்த்து வச்சுக்கிட்டு இப்பதான் முடிச்சிருக்கு.
சரி சரி. இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே, அதுதான் I love யூன்னு சொல்லலாம்னு ஃபோன் போட்டேன்.
சரி. I love you.
I love you அண்ணி.
கன்றாவி, என்ன நிலைமை இப்படி போயிடுச்சு.
சரி, I love you.
I love you too.
சரி, இருங்க இருங்க இருங்க, அடுத்தது லைன் வந்துட்டு இருங்க, ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன்.
நீ வீடியோ பண்றியோ?
வீடியோல இல்லை, வீடியோ இல்லை, நீங்கள் வேறு.
மக்கா மக்கா. சரி, எப்படியாவது போட்டு வை தானே.
சரி இருங்க கூப்பிட்றேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஃபோன் போட்டாச்சு. ரெண்டாவது எங்கள் அக்கா. இவ எப்படி பதில் வச்சிருக்கான்னு தெரியலையே. என் மொபைலில் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து சங்கீதா மொபைலில் தான். என் ஃப்ரெண்டு தான் ஃபோனை எடுப்பாளுங்களான்னு தெரியல. சரண்யா எங்கள் அக்காவுக்கு ஃபோன் போடுவோம், அவள் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். அழகு நீ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க வீடியோ தான் எடுக்கிறீங்கன்னு. ஹலோ,
ஹலோ.
என்ன பிள இப்போ சொல்லு.
இல்ல, என்னமோ வரும் வரும்னு கிடந்தேன், என்ன ஒண்ணும் வரலன்னு கேட்க போட்டேன்.
சரி சரி சரி, இன்னைக்கு Valentine's day, I love you.
Me too. காலையில மாமாட்ட இதைத்தான் சொன்னேன்.
மாமாட்டே சொல்லிட்டியா?
நான் சொன்னேன், அவர்கிட்ட தான் சொன்னேன். சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், சும்மா சொல்லுவோம் சொன்னேன்.
ம் சரி, இப்போ நான் மாமாவுக்கு ஃபோன் போட்டு தான் சொல்ல போகிறேன். எங்கே இருக்காரு?
கோயம்பேட்டில் இருக்காரு சொல்லு.
வஞ்சி விட்டுருவாரோ?
எதுக்கு வைறாரு? உனக்கு மாமா சொல்றது என்ன ஆயிடாரு.
சரி சரி இரு, அப்புறம் நான் ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
ம், சரி.
எங்கள் அக்காவும் லவ் யூன்னு சொல்லிட்டா. ரெண்டாவது ஜெனி, என் ஃப்ரெண்டு. அவள் ஃபோனை எடுப்பாளான்னு தெரியல, இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம். சிரிப்பு பண்ணவே இல்லை. ம் ம் இன்னும் நம்பர்லேருந்து
செய்த எண் தவறானது. தயவு செய்து டயல் செய்த எண்ணை சரிபார்க்கவும்.
சரி, இவளுக்கு லாஸ்ட் போடுவோம். ஒரு பேப்பரில் எடுத்து எழுதி வச்சேனா சரியாக தெரியல. சரி, ரெண்டாவது இப்போ மூணாவது ஃபோன் போட்ட ஜெனிக்கு வந்து நம்பர் தப்புன்னு சொல்லிடுச்சு. நான் நோட் பண்ணது வந்து தப்பாக நோட் பண்ணியிருக்கேன். அவள் லாஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ வந்து பிந்தாக்காவுக்கு கால் பண்ணுவோம்.
You are calling is temporarily out of service. Please try later.
என்னப்பா அது, அடுத்த ஃபோனும் தப்பு. சரி, அடுத்து அபியக்காவுக்கு ஃபோன் போடுவோம். நீ வேறு ஸ்டேட்டஸ் பயங்கரமாக வச்சுருந்தாங்க. இவங்களே எடுக்கிறாங்களான்னு பார்ப்போம். மணி வேறு 9 ஆக போகுது. சேவ் பண்ணி தான் வச்சுருக்கா சங்கீதா நம்பரை. எடுப்பாங்களான்னு பார்ப்போம். சங்கி, ஹலோ,
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
நான் வான்மதி பேசுகிறேன்.
வாய்ஸ்லயே தெரியுது.
கண்டுபிடிச்சிட்டிங்களா?
ஆமா ஆமா, ஐயோ, கண்டுபிடிக்கிறதுலாம் சொல்லணுமா?
சரி, எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும். எப்படி இருக்கீங்க?
நான் சூப்பர். நீ ஸ்டேட்டஸ்ல, சரி ஸ்டேட்டஸ்ல பயங்கரமா இருந்துச்சு.
எப்படி?
மாமா நீ ரோசை கொடுத்து அசத்திட்டாரு.
ஆமா.
சரி, இன்னைக்கு ஹாப்பி வேலண்டைன்ஸ் டேல அதான் I love யூன்னு சொல்லலாம்னு ஃபோன் போட்டேன்.
அப்படியா? I love you.
Thank you பாப்பா.
இங்க வந்துட்டியாங்க?
ஆமா, நான் இங்க வந்து கூட இருக்கேன்.
சரி.
சரி, ஒரு நிமிஷம் இருங்க. சங்கீதா இன்னொரு நம்பர் ஃபோன் வருது, நான் கூப்பிடுறேன்.
ஆ சரி சரி, ஆ ஓகே.
இது யாருப்பா?
அபியக்கா ஃபோன் சக்சஸ். தெரிஞ்ச நம்பர்னாலே ஃபோன் எடுக்க மாட்டா, தெரியாத நம்பர் எப்படின்னு தெரியல.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை.
Adhithi
இன்னொரு தடவை ஃபோனே எடுக்கலை. சரி, ஓகே, இதே விட்டுருவோம்.
ஆச்சி ஆச்சி போய் கூட ஊட்டி விடுவாங்க. ஆச்சி போ போ.
அஜித், என் தம்பிக்கு ஃபோன் போடுவோம்.
யார் உன் தம்பி?
அஜித்து, இப்போ அஜித் ஃபோன் போட்டிருக்கேன்.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை.
இவனும் எடுக்கல. ஷிட். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டருக்கு தான். யாரு சொல்லுங்க இது? அருணாக்கா. இங்க இருந்துகிட்டே போன் போடுறான்னு வைவாங்க.
ஹலோ, என்ன சங்கீதா?
வேணாம், வான்மதி பேசுறேன்.
ஆ, சொல்லு வான்மதி.
என்ன பண்றீங்க?
ஹலோ.
என்ன பண்றீங்கன்னு கேட்கலன்னு ஃபோன் போட்டேன்.
நானு என்ன?
இல்ல கேட்டேன், இல்ல இன்னைக்கு லவ்வர்ஸ் டேல, அதனால I love யூன்னு சொல்லலாம்னு ஃபோன் போட்டேன்.
ஆ, என்ன உனக்கு லூஸ் பிடிச்சிருச்சா? ஆ, லவ் you சொல்லணும்னா ஓமா புருஷன் வீட்டுக்காரர்ட்ட சொல்லு.
இல்ல ஏக்கா, புருஷன்ட்ட சொல்லலாம். இத வந்து எல்லாத்துக்குமே யாருக்கு வேணாலும் சொல்லலாம்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ,
அதனாலதான் எல்லாத்துக்கும் ஃபோன் போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அது வேறயா?
ஆமா.
இது புது ட்ரெண்டா?
ஆமாக்கா.
சரி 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 சரி. ஆ, சரி.
ம். அப்பா, இவங்க ஒண்ணுதான் இப்ப பரபரப்பை ஏற்படுத்திருக்காங்க நல்லா. ஏய் மூணாவது அடுத்து வந்து யாருக்குன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்திக்கு ஃபோன் போடுவோம். ஹலோ ஹலோ, யாரு?
ஹலோ. ஹலோ,
நான் யாருன்னு தெரியுதா?
நீங்க கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க, நான் கொஞ்சம் எமர்ஜென்சில இருக்கேன். சொல்லுங்க, யாரு?
ஐயோ, சரி சரி சரி, நான் வைக்கிறேன். வான்னு பேசுறேன், வைக்கிறேன்.
வாணா வாணே, ஒரு 10 நிமிஷம் கூப்பிடுறேன் அவனை, இரு வாணே.
என்னாச்சுடி?
ஏன் ஒண்ணும் இல்ல, போனு கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, அதான் கடையில கொடுத்துருக்கேன். நம்பர் யார் நம்பரும் வரல, அதனாலதான் யாருன்னு கேட்டேன்.
சரி சரி, ஓகே ஓகே.
ஆ, இரு.
அதாவது எமர்ஜென்சி சொல்கிறேன், எரும மாடு.
ஏய், நான் கடைக்கு போகணும்ல மெடிக்கலுக்கு, அதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு. இரு.
ஆ சரியா, ஓகே ஓகே.
நான் வேற யாரும் நினைச்சு அப்படி சொன்னேன். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஆ okay okay. சுப்பா, ஒவ்வொருத்தவங்க டைம் வேறு ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் என்னோட நம்பர்லேருந்து நான் ஃபோன் போடலை. என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து என் நம்பர்னால் தெரியும். என் சங்கீதா நம்பர் எங்கள் அண்ணன் ஒய்ஃப்க்கு வந்து அவங்க நம்பர் தெரியாதுல்ல. சரி, அதனால் எங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கே மோஸ்ட்லி நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து யாருக்குன்னா எங்கள் மாமாவுக்கு, எங்கள் அக்கா ஹஸ்பண்ட்க்கு அவருக்கு ஃபோன் போடுவோம். அவர் கண்டிப்பாக வைவார். ஏவான்னு தேவையில்லாத சொல்லி பண்ணுறேன்னு பயமாக இருக்குன்னு சொல்லி வரேன்னு சொல்லி பார்ப்போம். ரிங் ஆகுது. க்ளோஸ்அப்பில் எதுக்கு வரேன், கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் உங்களுக்கு கேக்கு.
ஹலோ
ஹலோ,
சங்கீதா.
மாமா,
சரணி வாணு.
என்ன மாமா சிரிக்கீங்க எடுத்தோடனே?
இல்ல, சங்கீதா போன்ல இருந்து பண்ணலையா, அதான் சங்கீதான்னு கூப்பிட்டேன்.
சரி சரி, எங்கே இருக்கீங்க?
கோயில்பட்டில இருக்கேன் வாணு.
வேலையா?
இப்பதான் வேலை முடிச்சு வெளியில வந்தேன். என்ன வாணு?
சரி சரி, இன்னைக்கு இந்த ஹாப்பி வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்றதுக்கு ஃபோன் போட்டேன்.
செம்ம காமெடி வாணு.
எதுக்கு எதுக்கு மாமா சிரிக்கீங்க?
இல்ல, நான் உங்க வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் லேட்டா போன் பண்ணிட்டாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல போயிருவேன் வீட்டுக்கு. ரோட்ல
சரி, என்ன கூட ஆளா இருக்காங்க?
இல்ல, ரோட்ல நின்னுகிட்டு இருக்கேன்.
சரி மாமா, சரி, I love யூன்னு சொல்றது தான் ஃபோன் போட்டேன்.
இல்ல, உங்க அக்கா இருக்கும்போது சொல்லு.
அவன்கிட்ட சொல்லிட்டேன்.
அதானே தெரியுமா? Okay, thank you thank you.
சரி, ஓகே மாமா.
Okay, bye.
ஆ, அவருக்கு சிரிப்பு அடக்க முடியல. வீட்டுக்கு போனால் எங்கள் அக்கா இதை வச்சா அதை அடிச்சிடுவான்னு சொல்லி பயந்துட்டு ஃபோனை வச்சுட்டாரு. சரி, கொஞ்சம் பயந்து தானே ஆகணும் ஒய்ஃபுக்கு. இன்னும் வேற யார் இருக்கா? வேற யாருக்கும் ஃபோன் போட பயமா இருக்கு. இவா செல்லுலேருந்து ஃபோன் போட. சரி, சத்யாவுக்கே ஃபோன் போடுவோம். எங்கள் அண்ணன் சங்கீதா வந்து மை ப்ராப்பர்ட்டின்னு பதிஞ்சு வச்சிருக்கா. அதெல்லாம் ஓவர். இவன் எடுத்து என்னென்ன வைய போறானோ. கண்டிப்பா கரெக்டான ரெஸ்பான்சிபிளா இருக்காது. எதுக்கு சொல்ற, எதுக்கு கேட்குற அப்படின்பா. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டிருக்கேன். Hello Sathya, happy Valentine's day.
என்ன பண்ணுது? எதுக்கு?
எதுக்கா? சும்மாதான்.
சரி, ரைட், ஓகே.
சரி சங்கீதாங்க.
ம். சங்கீதா சமையல் பண்ணிட்டு இருக்கா.
சரி சத்யா, I love யூன்னு சொல்ல தான் ஃபோன் போட்டேன்.
ம், சரி.
சரியா?
ரெக்கார்ட் எடுத்து வச்சு நீ அதை போட்டு விடல அதுலயாவது.
ரெக்கார்டெல்லாம் எடுக்கலை. நான் உனக்கு ஒன்று சொன்னேன்னா அதுக்கு ஒரு அன்போட ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்லு.
ம், சரி. Thank you.
தேங்க்யூன்னு சொல்லக்கூடாது. நான் என்ன உனக்கு ஒன்று thank you, இதுக்கு நான் தான் thank you சொல்லணும்.
Love you too.
சரி, ஓகே, பாய். இது எல்லாருமே தப்பாக எடுத்துக்கிறாங்க. அதாவது I love யூனா நம்ம ஹஸ்பண்டுக்கும் நம்ம பாய் ஃப்ரெண்டுக்கும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நம்ம எல்லாத்துக்குமே சொல்லலாம். I love யூனா என்ன? நான் உன்னை காதலிக்கிறேன், நான் எங்கள் அம்மாவை காதலிக்கிறேன், என் பொண்ணை காதலிக்கிறேன், எங்கள் ரிலேட்டிவ்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் லவ் பண்ணுறேன். ஸோ அதனால் எல்லாத்துக்கும் I love you சொல்லி ஒரு சின்ன கான்செப்டில் தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு 2-3 பேருக்கு ஃபோன் போட்டு பார்ப்போம், எடுக்கலாட்டி விட்டுறலாம். தெரில, இவங்களும் அண்ணி தான், பார்க்கலாம்.
ஹலோ.
ஹலோ,
ஆ சொல்லுங்கடா.
நான் அந்த வான்மதி பேசுகிறேன். நீ எங்கே இருக்கீங்க?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. இங்க பக்கத்துல இருக்கோம்.
சரி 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 சரி. உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்கு தான் கால் பண்ணேன்.
உண்மை அதான் பரவாயில்ல பரவாயில்ல.
பாப்பாவுக்கு பரவாயில்லல?
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
சரி, happy Valentine's day.
Thank you thank you. உங்களுக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே.
சரி, அதுதான் சரி ஒரு ஒரு சும்மா சொல்லலாமேன்னு கால் பண்ணேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி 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 சரி, வேற ஒன்றும் இல்லை.
ம் ம் சரி சரி, ஓகே, நீ பார்த்துருங்க.
ஆ சரி சரி. ஆ ஆ சரி. வேற எதுவும் இல்லையே?
ஆ ஆ வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லையே?
சரி, ஒரு சும்மா சொல்லுவோம், ஒரு I love you சொல்லி பார்ப்போமேன்னு ஃபோன் போட்டேன், வேற ஒன்றும்.
சரி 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 சரி.
சரி, ஓகே.
Thank you.
ஆ சரி சரி.
ஆ சரி. ஆ.
பயமா இருக்கு.
அச்சோ,
சீரியஸ்
நான் என்ன பண்ணுவேன் பெருமானே?
பயமா இருக்கு, யாராவது ஏதாவது பேர்ட் வேர்ட்ஸில் திட்டிடுவாங்களான்னு. இன்னும் ஒரே ஒரு ஆள் பாக்கி. அவர் யாருன்னா என் சிஸ்டரோட ஹஸ்பண்ட் தான். இப்போதான் உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அவர் என்கிட்ட ஷையாக தான் பேசுவார். ஆனால் அவருக்கு ஃபோன் போட்டு சொல்லி பார்ப்போம். ஆனால் I love யூனா எல்லாம் தப்பாகவே எடுத்துக்கிறீங்க. டக்குன்னு ஒருத்தவங்களுக்கு ஃபோன் போட்டு I love யூன்னு சொன்னால் வைய தான் செய்வாங்க. ஹாப்பி வேலண்டைன்ஸ் டேன்னு சொன்னால் ஆ ஓகே thank you happy Valentine's டேன்னு சொல்லிடுறாங்க. I love யூன்னு சொல்லும்போது பதறாங்க. 82 205. இவர் பேர் விக்கி, விக்கி மாதவி, விக்கி பாட்டு. இவர் ஃபோன் போடுவோம், இவர் என்ன ரியாக்ட் பண்ணுறான்னு தெரில.
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே?
அப்பா எனக்கு பயமா இருக்கு. இன்னும் ஒரு தடவை ட்ரை பண்ணு.
ஹலோ
ஹலோ
ஹலோ,
ஹலோ, நான் வான்மதி பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க.
எங்கே வேலைக்கா?
ஆ என் ரூம்ல இருக்கு, சொல்லுங்க.
ஒர்க்? சரி சரி. இல்லை ஹாப்பி வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்லலான்னு தான் ஃபோன் போட்டேன்.
ஐயோ, எனக்கு எதுக்கு?
ஹாப்பி வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்கிறதுல என்ன இருக்கு?
அண்ணன் இல்லை, அண்ணன் ஃபர்ஸ்ட் சொன்னீங்களா?
எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு.
எல்லாரும் சொல்லிட்டீங்களா? நான் லாஸ்டா?
நீங்கள் தான் லாஸ்ட்டு. நீங்கள் எனக்கு மெசேஜ் அனுப்புனீங்களா, அதனால தான் நான் உங்களுக்கு நானே ஃபோன் போட்டு சொல்கிறேன்.
ஓ சரி சரி.
சரி ஓகே, ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே.
ஆ வாங்க. சரி, பார்க்கலாம்.
ம் சரி ஓகே. உங்கள் ஒய்ஃப் கிட்ட பேசியாச்சா?
ம், பேசியாச்சு, சொல்லியாச்சு.
ஆ சொல்லியாச்சா?
சொல்லியாச்சு.
சரி, அதை நீங்கள் எங்களுக்கெல்லாம் சொல்லலை, அது ஒன்றும் தப்பானது ஒன்றும் இல்லையே, அது எல்லாத்துக்குமே சொல்லலாமே.
ஆ சொல்லலாம் சொல்லலாம்.
சரி ஓகே ஓகே.
இல்ல, எனக்கு என்னன்னா ஒரு ஏன்னா இவங்க கால் பண்ணி சொல்றாங்களே அப்படின்னு யாரும் சொன்னதில்ல, அதான்.
ஆ சரி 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 ஓகே, பார்த்துருங்கண்ணே.
ஓகே. ஆ சரி.
ம் ம் டீசெண்டான காய்ஸ் இவர். என்னன்னா என்ன, அவ்வளோதான் முடிச்சுப்பார், அதோடு முடிச்சுப்பார். சரி ஓகே, இப்போ மணி 9. ஹலோ,
ஆ சொல்லு வான்மதி, என்ன பண்ற?
I love you,
நீ சொல்லு.
I love you.
Okay okay, same to you.
எங்கே இருக்க?
என்ன சேம் டு you? Plus 2 எழுதிட்டு இருக்கீங்களா?
எங்கே இருக்க?
வீட்டுல தான், நீ தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
ஸோ உங்ககிட்ட I love யூன்னு சொன்னா நீ இப்படி தான் சொல்லுவியா?
நான் வந்து இரு இரு வாரேன் ஒரு நிமிஷம். அது அம்மா இருந்தாங்க, அதான் I love you so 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 much. I love you so much.
Okay, thank you.
Welcome.
நேற்றே சொல்ல வேண்டியதா?
எனக்கு Adhithi குட்டி சொல்லிடு. I love you Adhithi குட்டி.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
சரிடி, அப்புறம் என்ன பண்ற?
இந்த வீட்டுக்காரர் சொல்லிடு.
ஆ, கூட சொல்லிடுறேன். ஆனா பதிலுக்கு சொல்லணும், அப்பதான் சொல்லுவேன்.
அவர் வெக்கப்படுறாரு.
இவன் சொன்னாலும் சொல்லிடுவான், என்னத்துக்கு போச்சு அப்படின்ட்டு.
ஆமா. சரியாங்க, எல்லாத்துக்கும் I love யூன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கும் happy Valentine's Day.
Happy Valentine's Day.
I love you.
I love you too.
Aditi, I love you. தலையெழுத்துங்க. ஐயோ. உங்ககிட்ட வாங்க. I love you. Bye bye சொல்லிடு அதித்தி. 9 மணி ஆயிடுச்சு, தெரியுதா? சரி, ஓகே. இது ஜஸ்ட்டு ஒரு சின்ன வீடியோ தான். இது எல்லாத்துக்குமே ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபோன் போட்டு பேசிட்டேன். இதில் ஒன்று லாஸ்ட்டாக ஒன்று சொல்ல விரும்பிக்கிறது என்னென்னா, I love யூங்கிறத வந்து எல்லாத்துக்குமே நம்ம சொல்லலாம். இந்த வீடியோ எடுக்க ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. என் பொண்ணை சமாளித்து அதெல்லாம் என்னத்த சொல்ல. சரி, ஓகே, பாய்.